துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இங்கே வீடு கட்டுறேன் அது கட்டுறேன்னு அரசாங்கம் வந்து எங்களுக்கு அந்த கோரிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் எங்கே போய் நின்னாலும் இது போல் இங்கே துரத்தி அடிக்கிறாங்க. ஒரு தலைவர் ஆஃபீஸில் போய் நின்னா எங்கள் மேலே கேஸ் போடுறாங்க. ஒரு பொது இடத்துல போய் நின்னா அங்கேயே கேஸ் போடுறாங்க. வீட்டுங்கள்லேயே நின்று நாங்களே ஒரு பொதுமக்கள் மட்டும் ஒரு கூட்டம் போட்டு அங்கே போலீஸ் போகிறது, எங்களை எல்லாரையும் துரத்தி விட்றாங்க. ஆனால் இந்த தலைவர் வந்து தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. நான் எங்கள் கோரிக்கை அதில் வைக்கிறோம், அவர்கிட்ட சொல்கிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு யார்? இந்த ஊரில் வந்து நாங்கள் ஓட்டு போட்டு தே தேர்ந்தெடுத்து தலைவர் தான். தலைவர்கிட்ட போய் சொன்னால் ஏன் ஒன்றுமே தெரியாத போல அமைதியாக இருந்துடுறாரு. எதுக்குமே எங்களுக்கு வரத்தே கிடையாது. மண் எடுத்து அவ்வளோ மண் அவ்வளோ ஆயத்துக்கு வர என்ன பண்ணார் தலைவர்? அந்த மண்ணெல்லாம் எங்கே வச்சார்?
ஆறுமுகம் ஆறுமுகம் கௌதமி
ஆறுமுக தலைவர் ஆறுமுக கௌதமி. இந்த மண்ணுக்கு இந்த மண் இவ்வளோ மண் எடுத்தேன்னு தெரியுதில்ல, பார்க் கட்டுறேன்னு தெரியுதில்ல, அந்த மண்ணெல்லாம் எங்கே? அந்த மண்ணெல்லாம் எங்கே போச்சு?
சேல்ஸ் வித்துட்டாங்க.
நாங்கள் மண் மண் மண்ணுக்கும் எந்த இடத்துல போச்சுன்னு தெரியல. எங்களுக்கு பாதுகாப்பும் இல்லை. இந்த ராஜீவ் நகருக்கு என்னதான் பாதுகாப்பு? யாருக்கிட்ட தான் எங்கள் கோரிக்கை சொல்லு? போலீஸ்காரங்கிட்ட விட்டு போலீஸ்கார சாருங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வெளியே போங்க வெளியே போங்க துரத்துறாங்க.
நாய்
நாய் துரத்துற போல் துரத்துறாங்க. மீறி போனால் எங்கள் வீட்டில் ஜென்ஸுங்கெல்லாம் வந்து எங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்தால் அவங்களுக்குமே ஸ்டேஷனில் பண்ணி வேனில் ஏற்றுறாங்க, லேடிஸ்லையும் ஏற்றுறாங்க. இதுக்கு மீறி நீங்கள் போய் போராட்டம் பண்ணீங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து கதவு தட்டி ஜென்ஸுங்கெல்லாம் இட்டுன்னு போகணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு என்ன? இந்த தலைவர் வந்து எதுக்காக வந்தார்?
போலீஸ் வந்து மக்கள் தான் சார் பாதுகாப்பு.
அன்னைக்கு ஓட்டு கேட்க வந்தார்ல, அன்னைக்கு ஓட்டு கேட்க வந்தார்ல, இன்னைக்கு ஏன் எங்களை வந்து பார்க்க மாட்டேங்கிறாரு?
தலைவர் போலீஸ்
அன்னைக்கு வண்டி வண்டியா நைட் பன்னெண்டு மணிக்கு வந்து கதவு தட்டினாரு, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு. இப்பயா வந்து நிற்க மாட்டேங்கிறான் தலைவர். எங்க கோரிக்கை யாருக்கிட்ட சொல்லுது?
போலீஸ் வந்து போலீஸ் வந்து
போலீஸ்காரங்கிட்ட நாங்கள் தேர்ந்தெடுத்தோம், அரசாங்கம் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம், தலைவர் தானே நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அந்த தலைவர் எல்லாம் எங்கே போயிட்டாரு? இப்போ எங்கே தான் இருக்கிறார் தலைவர்? இந்த பாடி எடுக்கவே முடியாது. அவர் வந்தாதான் போலீஸ் ஆனால் வரட்டும், யாருன்னா வரட்டும், சிஎம்ஏ வந்தாலும் இந்த பாடி எடுக்க முடியாது. தலைவர் வந்து இங்கே நின்னாதான் நாங்கள் பாடி எடுக்க முடியும்.
எல்லாமே சிஎம் வரணும், முதலமைச்சர் வரணும்.
கலெக்டர் வரணும். எல்லாம் ஒரு மனு எவ்வளோ மனு கொடுக்குது? மனு கொடுங்க மனு கொடுங்க போலீஸ் சொல்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ மனு கொடுக்குது? கலெக்டர் வர சொல்லுங்க. அன்னைக்கு வந்து பேசுனாங்கல்ல, அவங்கள வந்து இங்கே நீ பேச சொல்லுங்க. கலெக்டர் வரல, யாரும் வரல. ரெண்டு நாளாக போராடுறோம் அந்த குழந்தைய வச்சுக்கின்னு. யாருன்னா வந்து எட்டி பார்த்தாங்களா? சிஎம், கலெக்டர், தலைவர் மூணு பேர் வந்தால் தான் இந்த இடத்த விட்டு போவோம்.
பாடி குழந்தை எடுப்போம்.
யாருன்னா ஒருத்தர் இங்கே வரணும். குழந்தைய எடுப்போம், குழந்தைய எடுக்க விட மாட்டோம். இந்த தலைவர் வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும், சிஎம் வரணும். அதுக்கு மேலே எங்களால் ஒன்றுமே பேச முடியாது.
வணக்கம் ஐயா. ஐயா, நாங்க இந்த ஊர்ல ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா இருக்கிறோம். மூணு தலைமுறை தாண்டி தான் இங்க இருக்கிறோமே எல்லாருமே. சரிங்களா? ராஜீவ்காந்தி நகர் மேலக்கோட்டையூர்ல இருக்கிறோம் ஐயா. இந்த ஊர்ல ஒரு குழந்தை இறந்து நேத்தெல்லாமே பதம் குழஞ்சி இன்னைய வரலுமே பதம் குழையிற அந்த குழந்தைய எங்களால எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. பிரச்சனையான பிரச்சனை போயிட்டு இருக்குது. போலீஸ்காரங்க ஒரு பக்கம் பிரச்சனை பண்றாங்க. எதனால இந்த பிரச்சனை வந்தது, எதுக்காக இது மாதிரி பண்றீங்க, எல்லாமும் பண்றாங்க. ஆனா எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. சரிங்களா? இந்த குடிசை மாற்று வாரியம் வந்து இந்த மக்களை இத மாதிரி பதங்களே விடுறாங்களே கண்டி நல்லதுக்கே இல்லை. ஒவ்வொரு மக்களும் நாண்டுகிட்டு தான் சாக போறோம். எங்களுக்கு வேற வழியே இல்லை. ராஜீவ்காந்தி நகர்ல இருக்கிற மூவாயிரம் குடும்பங்கள் மாண்டுதான் மடியணும். சரிங்களா? எங்களுக்கு போக்கிடம் கிடையாது. கேட்டாக்கா இந்த ஆதரவு வேணாம், அந்த ஆதரவு வேணாம், எங்களுக்கு எந்த ஆதரவுமே இல்லை.
உங்களுக்கு இடையூறு தர ஆள் யாருங்க?
ம்
உங்களுக்கு யார் இடையூறு தராங்க?
எங்களுக்கு இடையூறு தர்றது தலைவர், கலெக்டர், கவுன்சிலர் எல்லாருமே தான். எங்களுக்கு யாருமே எங்களுக்கு வந்து உதவி பண்றவங்க கிடையாது. எங்களை இங்க இருந்து காலி பண்ணணும் காலி பண்ணணும்ன்ற குறிக்கோள்ல தான் இருக்கிறாங்களே கண்டி தாசில்தார் மேடம் வந்து சொல்லிட்டாங்க, என்னென்னவோ பண்றாங்க. சரிங்களா? எங்களுக்கு கலெக்டர் ஐயாவும் சிஎம் ஐயாவும் எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்.
வந்து எங்களுக்கு தீர்வு தான்.
ஒரு குழந்தை அநியாயமா போயிடுச்சு, புரியுதுங்களா? இன்னமும் ஒரு வாரமா பட்டினி கிடந்து இன்னைக்கும் இது மாதிரிதான் இருக்கு எங்க நிலைமை. குளிக்கல கொல்லல, பல்லு கூட தேய்க்காம தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு என் பேரு காளியம்மாள்.
என் பிள்ளைக்கு அந்த மாதிரி வேற எந்த பிள்ளைக்கும் நடக்கக்கூடாது. இந்த பள்ளம் இருக்க வந்த அன்னைக்கு என் பிள்ளைய என்னை விட்டு போயிட்டேன். நான் எட்டு வருஷமா வளர்த்து ஒரே நாளில் நான் தோத்துட்டேன் என் பிள்ளைய. தலைவர் வரணுங்க, வந்து அந்த பள்ளம் மூடணும். என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி வேற எந்த பசங்களுக்கும் நடக்கக்கூடாது.
எங்க பிள்ளைக்கு பதில் சொல்லணும், அவ்வளவுதான்.
அதுலயே ரெண்டு வாட்டி பசங்க விழுந்துருக்குறாங்க. இதில் எல்லா பிள்ளைங்களும் பொழைச்சிக்கினாங்க, என் பிள்ளை தான் போயிட்டான்.
ரெண்டு வாட்டி விழுந்திருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போயிருந்தா அந்த குழந்தைய காப்பாத்திருக்கலாம்.
என் பிள்ளை மாதிரி இன்னும் யாரும் போகக்கூடாது.
எங்களுக்குன்னு பாதுகாப்பு எதுவுமே தலைவர் செய்யல.
இந்த பள்ளம் மூடிடுங்க, இது வேண்டாம்.
எங்களுக்கு சேஃபானது எதுவுமே இல்லை.
தலைவரை வர வைங்க.
இப்ப அவர் வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும்.
இல்லை தலைவர, பொதுமக்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்ட வச்சு பேசுங்க.
சார் இவங்க பதில் சொல்லட்டும் சார்.
எல்லாம் இல்லை, இப்படி தான் நிற்கிறேன் நிற்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து கெஞ்ச மாட்டேன். இப்போ உனக்கு நிற்க சார் அப்படின்னா நீ இதில் நின்றுக்கலாம், பிரச்சனை. அப்புறம் வர்ற பின்னணிகளை நீங்கள் தான் தடுக்கணும். அன்பா சொன்னேன்.
ஆ தெரியும், தெரியாம போயிட்டா பொழுங்க வர சொல்லுங்க. நான் என்ன கூட்ட சொல்ல.
ம்.
பேசியாச்சு. அதை நாங்கள் மூட முடியல.
அது சார் நாங்கள் எத்தனோ தடவை சொன்னோம் சார்.
நாங்கள் ஜேசிபி எடுத்துட்டோம்.
அதுக்கு எங்கள் பையன் சாவு கொடுத்த பிற்பாடு தான், காவு கொடுத்த பிற்பாடு தான் அந்த குளம் மூடணுமா சார்? சொல்லுங்க சார்.
என்ன நம்ம என்னமா பண்றது? கவர்மெண்ட்ல இருந்து ஒரு திட்டம் வந்து நிலத்தடி நீரை உயர்த்தணும்னு சொல்லி ஒரு குளம் கொண்டு வராங்க. அது என்ன?
கொண்டு வா.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.